தவறு செய்பவர்களை மன்னிப்பதா தண்டிப்பதா என்பது இன்றைக்கான கேள்வி. ஸோ இரு விதமான கருத்துக்கள் வந்தன. So first question is the basic question is very important answer. Sorry, நீங்க சொன்னதுல ஃபர்ஸ்ட் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, மன்னிக்கிறது பெஸ்ட்டுங்க. ஏன்னா அன்போடு தான் மன்னிக்கணும், அன்போடு தான் தண்டிக்கணும். ஏன்னா எதை வேணா பண்ணிக்கோன்னு கண்ணன் சொல்லிட்டான். அன்போடு பண்ணினா எதுவுமே தப்பில்லை அப்படின்னு சொல்லிருப்போ, இப்போ அன்போடு எதை செய்வது நல்லதுன்ற அடுத்த கொஸ்டின் வருது இல்லையா? ரெண்டுமே ரைட்டுன்னு கண்ணன் சொல்லிட்டான். பட் இருந்தாலும் எதை செஞ்சா நல்லது அப்படின்னு ஒரு டிஸ்கஷன் பண்ணும்போது, அச சாதகனா நான் வந்து ரொம்ப ஹைலி ஈகோயிஸ்டிக்கா இருக்கிறதுனால நான் அன்போடு தண்டிக்கணும்னு ஆரம்பிச்சேன்னா ஈகோ தாங்க முன்னாடி வந்து நிற்கும். புஷ்ஷுன்னு என்னுடைய அந்த டிஸ்லைக்ஸ், என்னுடைய எமோஷன்ஸு, அவன் மேல உள்ள வெறுப்பு, இது எல்லாம் அந்த வெறுப்போட ஒரு எமோஷனோட நான் வந்து அந்த தண்டனையை கொடுப்பேனே தவிர ஒரு பியூர் லவ்வோட நான் வந்து அந்த தண்டனையை கொடுப்பேனா அப்படிங்கிறது டவுட்டு, கொஸ்டின் மார்க்கா இருக்கு. எதுக்கு வம்பு, பேசாம அன்போட மன்னிச்சு விட்டுட்டே இருந்தீங்கன்னா கண்ணன் பாத்துக்க போறான். நான் மன்னிக்க மன்னிக்க ஏன் ஈகோக்கு அடி விழுந்துகிட்டு இருக்கோம், எனக்கு வேணா தண்டனையை கொடுத்துக்கலாங்க, அடுத்தவங்களுக்கு எல்லாம் யாருக்கும் தண்டனை கொடுக்க வேண்டாம் என்ற ஒரு பதில் வந்தது. கண்டிப்பா notable point for the sadhakas. ஏன்னா நமக்கு தண்டனை கொடுக்க வேண்டிய சான்சஸே என்னுடைய ஆன்சர்ல பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேரா தான் வரப்போகுது. ஸோ மன்னிக்கிறதுன்றது ரொம்ப ஈஸியஸ்ட் ப்ராசஸா இருக்கும். மோஸ்ட் ஆஃப் the time நமக்கு தவறுன்னு படுறதுக்கு காரணமே நம்ம ஈகோவா தான் இருக்கும். ஆக்சுவலா தவறு நடக்கிறதே ரொம்ப ரேரா தான் இருக்கும். ஆனா நமக்கு ஒரு நாளைக்கு நூறு தவறு கணக்கு தெரியும். காரணம் என்ன, நம்ம ஈகோல இருந்தா நூறுமே தவறு தவறா தெரியும். அப்ப நூறுக்குமே நீங்க தண்டனைன்னு ஆரம்பிச்சீங்கன்னா நம்ம எங்க போய் முடிய? ஸோ தேர் ஃபோர் ஃபர்ஸ்ட் நமக்கு கம்ப்ளீட் ஈகோ டெஸ்ட்ராய் ஆகாத வரைக்கும் பெட்டர் நம்ம மன்னிப்பு அப்படிங்கிற ஒரு பாதை ஒரு பாதையில போகிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொன்ன பதில் வந்து தயவு செய்து எல்லாரும் எடுத்துக்க வேண்டிய ஒரு பாயிண்டா நான் ஃபர்ஸ்ட் சொல்லிக்கிறேன். At the same time next நீங்க அழகா சொல்லிட்டேங்க, everything has a limit. மன்னிப்பு கொடுக்குறோம், பட் அவங்க திருந்தலை அப்படின்னு சொன்னா அகைன் அண்ட் அகைன் போகும்போது நாம தண்டனைன்ற இன்னொரு ஆப்ஷன் எடுத்துத்தானே ஆகணும் அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு போனீங்க. அப்புறம் சாம பேத தண்டம் என்னமோ வந்தது, சாம தான வேத தண்டம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டும் சொன்னீங்க.
தான பேத தண்டம்.
ஸோ அந்த சாம தான பேத தண்டம் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பிளனேஷன் ஷார்ட்டா சொல்லணும் அப்படின்னு சொன்னா முதல்ல எடுத்து பக்குவமா சொல்லணும். அப்புறம் நான் ஏதாவது உனக்கு வாங்கி தரேன்ப்பா அப்படின்னு சொல்லியாவது அவங்கள வந்து திருத்த ட்ரை பண்ணணும். அதுக்கப்புறம் மிரட்டலாம், அதுக்கப்புறம் தண்டனையும் கொடுக்கலாம். So this the way, step by ஸ்டெப்பாக தான் நம்ம கொண்டு போகணும் அப்படிங்கிற விஷயத்தையும் ஷேர் பண்ணியிருந்தேங்க. பட் அதுவும் அழகா என்ன சொல்லிட்டீங்க அப்படின்னா, this can be followed only with our loved ones, not with everyone. அல்லது லவ்டு ஒன்ஸே கூட வந்து பப்ளிக்கை டிஸ்டர்ப் பண்ற மாதிரி ஒரு ஆக்ஷன் பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல உட்காந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாலாம் போயிட்டு இருக்க முடியாது. எடுத்தவொடனே ஆக்ஷன் எடுத்துட வேண்டியதான் என்ற ஒரு பாயிண்ட்டை நான் கண்டிப்பா ஏத்துக்கிறேன். ஏன் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறேன். இங்க வந்து டோட்டல் ஒரு நூறு பேர் சஃபர் ஆகிறாங்க இவன் ஒருத்தனுடைய கஷ்டத்தினால. அப்ப ஸ்ட்ரைட்டாவே சொல்ல வேண்டியது இருக்கு, நீ இப்படி பண்ணக்கூடாது, இதனால நூறு பேர் சஃபர் ஆறாங்கன்னு. இதை வந்து சொல்லும் போதே அவன் திருந்தி தான் ஆகணும். அவன் திருந்தலைன்றதுக்காக இன்னொரு சான்ஸ் வந்து அதை வாங்கி தாரேன் திருந்து, அல்லது அதுக்கப்புறம் மிரட்டி அதுக்கப்புறமும் கேட்காம அதுக்குள்ள அங்க ஐநூறு பேர் அஃபெக்ட் ஆயிடுவாங்க. சரியா? அப்போ we have to love everyone in this world. Love all is our principle. Love ஆல்ல நம்ம இருக்கோம் அப்படிங்கிறப்போ அந்த லவ் ஆளுக்கு இடையூறாக ஒருத்தன் இருக்கின்றான் அப்படிங்கிறப்போ இந்த இடத்துல அவனை நம்ம ஸ்ட்ரைட்டாவே வந்து தண்டனை கொடுக்கலாம். மேபி அவன் திருந்துறதுக்கு சான்சஸ் கம்மியா இருக்கலாம், பட் ஸ்டில் மற்றவங்க எல்லாம் அஃபெக்ட் ஆகாம இருக்கிறாங்க அப்படிங்கிற ஆஸ்பெக்ட்ல இருந்து பார்க்கும்போது இது வந்து இவன் மேல அக்கறை அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியா இருந்தாலும் மற்றவர்களின் மேல் உள்ள அக்கறையினால் இதை எடுக்க வேண்டியது இருக்கு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை சொல்லியிருந்தேங்க. அது லவ் ஆல்ன்ற ஆஸ்பெக்ட்ல வர்றதுனால அதையும் நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு தான் நான் சொல்ல வேண்டியது இருக்கு. சரியா? சரி, ஓகே. இப்போ என்னுடைய பதில் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஈகோல மன்னிச்சாலும் தப்பு, ஈகோல தண்டிச்சாலும் தப்பு. இப்ப நெக்ஸ்ட் லவ்ல மன்னிச்சாலும் ரைட்டு, தண்டிச்சாலும் ரைட்டு. இது வந்து ரொம்ப ஈஸி, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஆன்சர். பட் இங்க ப்ராப்ளம் என்னன்னா, ஈகோல ஐ மீன் லவ்ல மன்னிக்கிறது அப்படின்னா என்ன, லவ்ல தண்டிக்கிறதுனா என்ன, இந்த ரெண்டு தான் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த ரெண்டுல மிஸ் ஆகாம இருந்துட்டீங்கன்னா everything is okay. Miss ஆகாம இருக்கிறதுக்கு மட்டும் நான் டிப்ஸ் கொடுத்துட்றேன், மற்றபடி நீங்க வந்து பாத்துக்க வேண்டியதுதான். சரியா? சரி, அன்புல சாரி ஈகோல மன்னிக்கிறதுனா என்ன அர்த்தம் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. ஈகோல மன்னிக்கிறதுனா என்ன அர்த்தம்? என் புள்ளங்கிறதுனால தப்பு பண்ணா மன்னிச்சு விட்டுறது, அல்லது உங்க செல்ஃபிஸுக்காக இப்ப உங்களுக்கு அவன்கிட்ட ஏதாவது ஆதாயம் கிடைக்க வேண்டியது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நம்ம பாட்டு அவன் தப்ப சுட்டி காட்டிட்டோம்னா நமக்கு கிடைக்க வேண்டிய ஆதாயம் காணாம போயிடும்பா அப்படின்னு நினைச்சிட்டு மன்னிச்சு விட்டுறது. So these all comes under நம்மளுடைய ஓன் லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ்ல, செல்ஃபிஷ்ல, ஈகோல நம்ம மன்னிக்கிற மாதிரி ஆயிடும். அப்ப நீங்க மன்னிச்சிட்டீங்கன்னா மட்டும் அது சரியாயிடாதுங்க. அதுல உங்க செல்ஃபிஷ்னஸ் இருக்கா, உங்க லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் இருக்கா, உங்க ஈகோ இருக்கா என்ஷூர் பண்ணிக்கணும். ஸோ தேர்ஃபோர் நீங்க மன்னிக்கிறதுக்கு முன்னாடியும் தண்டிக்கிறதுக்கு முன்னாடியும் நான் வந்து லவ்ல இருக்கேனான்ற என்சூரேஷன் மட்டும் கொண்டு வந்தா போதும், நீங்க என்ன வேணா பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்ல வரேன். சரியா? இது இந்த விஷயத்துக்கு சொல்லிட்டோம். இப்போ நெக்ஸ்ட் ஆஹ் தண்டிக்க போறேன் அப்படிங்கிறப்போ அங்க சொல்லவே வேணாம், நம்மளுடைய ரோகம் உள்ள இருக்கக்கூடிய டிஸ்லைக்ஸ் வந்து ஹெவியா வந்து நம்மளை ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அப்போ அங்கேயும் நீங்க என்ஷூர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதான் பாயிண்ட். எப்படி என்ஷூர் பண்ணிக்கிறது அப்படிங்கிறத இன்னைக்கு ஒருத்தர் கொஸ்டினை கேட்டிருந்தாரு, அவர் டிஸ்கஸ் பண்ணதை உங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுனாலதான் இந்த கொஸ்டினவே கேட்டிருந்தேன். அவர்கிட்ட நான் ஷேர் பண்ணதை அப்படி என்னுடைய ஆன்சரா ப்ரெசென்ட் பண்றேன். அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆயிட்டாரு. அந்த வீட்டுக்காரன் வந்து கொடுத்த அட்வான்ஸ் பணத்தை ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் அட்வான்ஸ் பணத்தை திருப்பி தராம இழுத்தடிச்சிட்டு இருக்காரு. அவரு நொண்டி சாக்கு சொல்லிட்டு இருக்காரு, அந்த ஃபேன் ஓடலை, அது ஓடலை, நாங்க பைசாவெல்லாம் நிறைய புடிச்சிட்டு தான் கொடுக்க வேண்டியது இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்றாரு. இப்போ இவருக்கு வந்து பயங்கரமான டென்ஷன் ஆகுது. ஏன்டா இப்படி ஏமாத்துறானுங்க, சூப்பராக நம்ம அப்படியே எப்படி போனோமோ அப்படியே தானே விட்டு வந்தோம், இதை சாக்கா வச்சுக்கிட்டு நம்ம வந்து பிடிக்கணும்னு நினைக்கிறானே அப்படிங்கிறப்போ எனக்கு உள்ள வந்து எரிமலையாக வெடிக்கிறது. அடுத்தவர்கள் தவறு செய்யும் போது இதை கண்டிக்காமல் விடலாமா அப்படின்னு எனக்கு தோணுது. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஏதோ ஒரு கம்யூனிட்டி இருக்கான், இந்த ரெண்டல்ஸ் இதுல கம்யூனிட்டி போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாமா? இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணா அவங்க மேல ஆக்ஷன் எடுப்பாங்களாம். இல்ல ரிவ்யூ எழுதலாமா? இந்த ரிவ்யூ எழுதிட்டா அவன் வீட்டுக்கு எவனுமே போக மாட்டானா திரும்பி. ஸோ இந்த மாதிரி சம் ஆக்ஷன்ஸ் இவர் மனசுக்குள்ள ஓடுது. சரியா, இதெல்லாம் எப்படியாவது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டு இருக்கு. அப்பார்ட் ஃப்ரம் that, இது ஓடிட்டு இருக்கும்போதே உள்ள பயங்கரமா ஸ்ட்ரெஸ் ஆயிட்டு இருக்கு. சரியா, அதனாலதான் நம்ம கிட்ட போன் வருது. நான் பண்றது ரைட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டினை கேட்கிறேன். அப்ப நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, கண்ணா நீ என்ன பண்றேங்கிறது முக்கியம் இல்லை, எப்படி பண்றேங்கிறதாண்டா முக்கியம். இப்ப நீ வந்து ஒருத்தன் தப்பு பண்ணிட்டான், அதுக்கு நான் தண்டனை ஆக்ஷன் மீன் நான் வந்து தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றியே, இது முழுக்க முழுக்க உன் ஈகோல உன் சுயநலத்துல பண்றியா அல்லது பியூர் லவ்ல பண்றியா அப்படிங்கிறத நீ என்ஷூர் பண்ணிக்கோ, நீ பண்ணலாம் அப்படின்னு. எப்படி என்ஷூர் பண்ணிக்கிறத சொல்லுங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் திங், நீ வந்து அவங்க வந்து எவ்வளவு பணத்தை உனக்கு கொடுக்க போறாங்க அப்படிங்கிறது இருக்கு. மேபி ஒரு ஃபைவ் தௌசண்ட் லெஸ் பண்ணி அவன் கொடுக்குறான் அப்படின்னு வச்சுக்கோ. இதை வந்து நீ பெரிய மேட்டரா எடுத்துக்கணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா கண்ணன் வந்து ராஜ்யத்தையே புடுங்கிட்டு துரியோதனன் வேண்டான்னு அனுப்பும்போது வெறும் அஞ்சு வீடு குடுறா போதும் அப்படின்னு கீழே, ஏன்னா எந்த அளவுக்கு இறங்கி வர்றான் அப்படிங்கிறத பாருங்க. ஒருத்தனுக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு முன்னாடி அதர்மம் தானே, அவன் ராஜ்யத்தை புடுங்கினதே அதர்மம் தான். சரி விடு, இப்ப இவங்களும் தப்பு பண்ணிட்டாங்க, பன்னெண்டு வருஷம் தண்டனையை அனுபவிச்சுட்டாங்க, திருப்பி போனவன கொடுக்கணும்ல, இப்ப அதர்மம் தானே, எடுத்தவொடனே போர் எடுக்க வேண்டியதானே, எடுத்தவொடனே எடுக்கல. ஸோ நீங்க சொன்ன அந்த பாயிண்ட்ஸ் ஆட்டோமேட்டிக்கா வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆஹ் எச்சரிக்கை பண்ணணும் ஃபர்ஸ்ட். அப்ப முதல்ல வந்து கேட்கறான். கேட்கறான்னா எச்சரிக்கைன்றது எடுத்தவொடனே கொடு இல்லைன்னா கொண்டுடுங்கலாம் கேட்கல. டேய் இது நல்லா இல்லடா, இது எத்தனை பேர் வந்து அஃபெக்ட் ஆவாங்க, வாரன்னு போனா அது ரொம்ப ரிஸ்கா இருக்கும், தேவையில்லாம வந்து இது வச்சுக்காத, I can compromise to extend my self டா, நீ ஏதாவது கொடுக்கறதா குடுறா அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் கொடுக்க மாட்டேன். டேய் அஞ்சு ஊராவது குடுறா, அதெல்லாம் கொடுக்க மாட்டேன். டேய் அஞ்சு வீடாவது குடுறா, கொடுக்க மாட்டேன். குண்டூசியை கூட கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் கண்ணன் வந்து வார் அப்படிங்கிற ஒரு டிசிஷன் எடுத்தான். துரியோதனனுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும்ங்கிற டிசிஷனை எந்த எக்ஸ்ட்ரீம்ல எடுக்கான் என்று புரிகிறதா அப்படின்னு கேட்டேன். நீங்க சொல்றதை பார்த்தா அவன் வந்து வெறும் ஐயாயிரம் ரூபாய் தான் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னா கூட நான் ஒத்துக்கணுமா? இல்ல நான் ஒரு பைசா கூட கொடுக்க மாட்டேன்னு சொன்னாதான் அவன் மேல ஆக்ஷன் எடுக்கணுமா? ஐயா அப்படின்லாம் கண்டிப்பா இருக்க போறது இல்லைங்க, கண்டிப்பா மிஞ்சி போனா ஐயாயிரம் ரூபாய் புடிச்சு கொடுத்துருவாங்க அவங்க அப்படின்னு சொன்னாரு. So this is the first point, நீ என்ஷூர் பண்ணிக்கோ அப்படின்னு மட்டும் தான் நான் சொல்றேன். ஸோ ஒருத்தனுக்கு வந்து தண்டனை கொடுக்கறது அப்படிங்கிறது கண்ணனே வந்து ஒரு லாஸ்ட் ரிசார்ட்டா தான் எடுக்கிறானே தவிர எடுத்த எடுப்புல எடுக்கல. So is trying to give more and more chances for everything. So ஒரு வார் அல்லது ஒரு ஃபைட் அப்படிங்கிறத ஒரு இமிடியட் அட்டென்ஷனா அவன் வந்து கொண்டு வரல அப்படிங்கிறத நீ என்ஷூர் பண்ணிக்கோ. இதுதான் பாயிண்ட் நம்பர் ஒன்னு. அடுத்து இப்ப நீ எதுக்காக தண்டனை கொடுக்கணும்னு நினைக்கிற? என்ன கஷ்டப்படுத்திட்டான், உன்னை கஷ்டப்படுத்திட்டான்னு தண்டனை கொடுக்கணும்னு நினைச்ச அப்படின்னாலே அது ஈகோ தானப்பா. சோ அதர்மத்தை எதிர்த்து தண்டனை போடுவேன், சி போர் போடுவேன்னு தான் கண்ணன் சொன்னான். கண்ணன் கடைசியில ஒரு குண்டூசி நிலம் கூட கொடுக்கல அப்படின்னு சொன்னவொடனே இவன் குண்டூசி நிலம் தரவில்லை ஆதனால் போர் என்று அறிவிக்கவில்லை. நல்லா கவனிச்சுக்கோ. ஒரு அதர்மம் ஒரு ஒரு லிமிட்டுக்கு மேல அதர்மம் தலையெடுக்கும் போது அதை அழிக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கிறது, அதர்மத்தை அழிக்கும் பொருட்டு நான் போர் எடுக்கிறேன்னு சொன்னானே தவிர எனக்கு குண்டூசி நிலம் தரல அதனால கூட, ஐ மீன் எனக்கு ஒரு அஞ்சு வீடு தரல அதனால நான் போர் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லல. Underline that word. அப்போ முழுக்க முழுக்க அதர்மம்னா என்ன? உலக நலன் கருதி அவனால இன்னும் மற்ற பேர் பாதிக்க கூடாது என்பதற்காக. இதை அப்படியே திரௌபதி விஷயத்துல எக்ஸ்பிளைன் பண்றான். திரௌபதி வந்து கண்ணன்ட்ட கேட்கிறா, ஏன் ரத்தத்தை தடவிதான் என் முடிய முடிச்சுப்பேன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு வந்து தூது போயிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும் போது, ஏமா அவன் அழிக்கணும்னு நீ நினைக்கிறது கூட நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், ஆனா உன் தலைமுடியை முடிக்கிறதுக்காக அவனை அழிக்கணும்னு நினைக்கிற பாத்தியா, இது லூசுத்தனமா இல்லையான்னு கேட்கிறான். இந்த அதர்மவாதி உயிரோடு இருந்தால் என்னை போல் மற்றவர்கள் கஷ்டப்படக்கூடாது, கஷ்டப்படுவார்கள், ஆதலால் அவனை அழிக்க வேண்டும் அப்படின்னு எல்லாம் நீ சொல்லியிருக்கணும். So that is the right way of aspect. அப்ப நான் சொல்லும் போதே அவர் ரிசீவ் பண்ணும்போது automatically is able to receive. ஓ, இதுக்கு பேர் தான் லவ்வா. அப்ப நம்ம ஒரு ஃபைட் பண்ணணும் அப்படின்னா கூட எந்த அளவுக்கு அவங்க மேல உள்ள அக்கறையில நம்ம பண்றோம், ஊர் மேல உள்ள அக்கறையில பண்றோம், அது முக்கியமான ஒரு விஷயம். துரியோதனனை வதைக்கும் போது கண்ணன் துரியோதனை நலம் வாழ வேண்டும், அவன் அகங்காரம் அழிய வேண்டும், அவன் அகங்காரத்தை அழிக்கும் பொருட்டு நான் இந்த வாரை செய்கின்றேனே தவிர அவனை அழிக்கும் பொருட்டுன்னு கூட அவன் ஃபீல் பண்ணக்கூடாதுடா. It is out of love. அவன் மேல ஐயோ இவ்வளவு வந்து இப்படி இருக்காங்களே, இப்படி இருந்தா அவங்க கஷ்டப்படுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர்களையும் நலன் பொருட்டு, உலக நலன் பொருட்டு நீ இந்த ஆக்ஷனை பண்ணுன அப்படின்னு சொன்னா தாராளமா பண்ணலாம். ஐயோ இப்படி எல்லாம் யோசிச்சா நான் வந்து ஒண்ணுமே பண்ண தேவையில்லைங்க, அப்படியெல்லாம் அப்படி மோசமான ஆளெல்லாம் எனக்கு தெரியல அவரு அப்படின்னு சொன்னான். So this is the way. அதனால தான் நான் முதலே சொன்னேன், நீங்க ஈகோல இருக்கிறதுனால எல்லாமே உங்க கண்ணுக்கு தண்டனையா தப்பு பண்ற மாதிரியே தெரியும். ஸோ நமக்கு வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயம் ஒரு நாளைக்கு நூறு நடக்கும், அது எல்லாமே வந்து மன்னிக்கக்கூடிய விஷயங்களா தான் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்ல வரேன். அப்போ நம்ம தண்டனை கொடுக்கக்கூடிய கேசஸே வந்து ரொம்ப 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 ரேரா தான் இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி பப்ளிக் அஃபெக்ட் ஆகுது அப்படிங்கிறப்போ நம்ம தண்டனை கொடுத்துதான் ஆகணும், இல்லைன்னு சொல்லலை. பட் அதுவும் கூட இங்க ஸ்ட்ரெயிட்டவே, அதாவது நீங்க சொன்னீங்க இல்லையா, அவனுக்கு வந்து வான் பண்ணி இது பண்ணி இது பண்ணணுமா அப்படின்னு சொன்னா டோட்டல் பப்ளிக் சஃபர் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறப்பதான் இவனும் துரியோதனனால பப்ளிக் சஃபர் ஆகக்கூடாதுன்னு தான் கண்ணனும் வந்து எடுத்து வைக்கிறான். ஸோ அங்க கூட நம்ம வார்ன் பண்ணலாம். So first one or two times அவனை வார்ன் பண்ணிட்டு அதையும் கேட்கல அப்படிங்கிறப்ப கண்டிப்பா நம்ம ஆக்ஷன் எடுத்து தான் ஆகணும். வார்னிங்கே கொடுக்காம நம்ம ஸ்ட்ரெயிட்டாவே அங்கே ஆக்ஷன் எடுக்கிறதுல அர்த்தம் இல்லை. பட் நீங்க ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்க மனசுல எவ்வளவு ஃபுல்ஃபில்மெண்ட் இருக்கணும், எவ்வளவு ரிலாக்ஸேஷன் இருக்கணும், மனசுல வெஞ்சியன்ஸ் சொல்லக்கூடிய பழி உணர்ச்சி, ஒரு வேகம் எதுவுமே இருக்கக்கூடாது. இது நான் கடைசியில என்ன சொன்னேன்னா, நீ இப்படி ஒரு ஃபீலோட நீ வந்து ரிலாக்ஸ் மைண்டோட நீ ஆக்ஷன் எடுத்த அப்படின்னா நீ ஆக்ஷன் சக்சஸ்ஃபுல் ஆயிடும் ஃபெயிலூர் ஆயிடும்ன்றது கையிலேயே இல்லடா. நீ ஒரு பியூர் ஃபன்னா ஆக்ஷன் அன்போட நான் அன்பு காட்டினேன் என்ற திருப்தியோட நீ வந்து விட ஃபெயிலூர் ஆனா கூட நல்லா புரிஞ்சுக்கோங்க. அர்ஜுனன் சொல்றான், டே கண்ணன்ட்ட சொல்றான், கண்ணா இத்தனை பேரை கொன்று குவித்து விட்டு நான் வந்து ராஜ்யத்தை வாழ்றதுக்கு நான் பிச்சை எடுத்துட்டு கூட போயிருவேன், நான் வந்து இத்தனை பேரை கொல்ல மாட்டேன் அப்படின்றப்போ சொல்றான் கண்ணன், கண்ணா இப்ப வார் தானே ஆரம்பிக்க போகுது, என்னமோ இந்த வார்ல நீ தான் ஜெயிச்சிட்ட மாதிரியே நீ எல்லாத்தையும் கொன்ற மாதிரியே ஃபீல் பண்ணிட்டடா, எடுத்த எடுப்புல அவன் உன்னை கொல்லலாம் இல்ல நீ செத்து போலாம்லடா, அதை யோசிக்கவே இல்லையான்னு கேட்பான். என்ன ஒரு ஈகோ நமக்கு. என்னமோ நீங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டீங்கன்னா அவங்க வந்து எல்லாம் செத்து போற மாதிரியும் அவங்க எல்லாம் கஷ்டப்பட போற மாதிரியும் நீங்களா ஃபீல் பண்ணிக்கிறதா? உங்க கம்ப்ளைண்ட் ஒரு பர்சன்ட் கூட எடுபடாம கூட போகலாம். பட் ஸ்டில் நீங்கள் முழுமையான அன்பில் செய்ததால் உங்கள் முயற்சி ஃபெயில் ஆனா கூட நீங்க பதட்டமே இல்லாம கூலா தான் இருப்பீங்க, ரிலாக்ஸா தான் இருப்பீங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்கா எல்லாம் இறைவனின் சித்தம் என்ற புரிதலோடு நடப்பது நடக்கட்டும் என்று ஆனந்தமாக நீங்கள் வேடிக்கை பார்க்க முடியும். உங்க கடமை பண்ண திருப்தி ஆனந்தமா இருக்கும். வேடிக்கை பார்க்கல இல்ல, என் கடமையை நான் முழுசா பண்ணிட்டேன், என் சக்தியை நான் முழுசுமா பயன்படுத்திட்டேன், அதுக்கு மேல இறைவன் செயல் என்று ஆனந்தமாக உங்களால் வாழ முடியும். ஏன்னா கில்ட்டி நமக்கு வரவே வராது. ஐயோ ஏன் தடுக்க வேண்டாமா ஒரு பதட்டம் எதுவுமே வராது. ஏன்னா செய்ய வேண்டியது செஞ்சுட்டேன். அது பியூர் லவ்ல பண்ணும்போது மட்டும்தான் அது நடக்கும். நீங்க ஈகோல பண்ணீங்க அப்படின்னு சொன்னா நீங்க ஆக்ஷன் எடுத்து கடைசியில் அது உங்களுக்கு எதிராகவே திரும்பிச்சு அப்படின்னா அது ரணத்திலும் மிகப்பெரிய ரணமாக போய் முடிவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கின்றது. ஸோ தேர்ஃபோர் என்னுடைய ஆன்சர் என்னன்னா, நீங்கள் தண்டனை என்ற ஆஸ்பெக்டுக்கு போகலாம், தப்பில்லை. அது எத்தனை அன்போடு செய்யப்பட வேண்டிய விஷயம் என்பதை ஆழமாக என்ஷூர் செய்து கொண்டு சில இடங்களில் அதுவும் தேவைப்படும். ஆதலால் நீங்கள் என்ஷூர் செய்து கொண்டு செய்ய வேண்டும் என்பதுதான். ஏன்னா சில இடங்களில் கண்டிப்பாக தரணுன்ற ஒரு விஷயமும் வரலாம். அப்ப வந்துட்டு எனக்கு சகுந்தலாமா சொன்ன மாதிரி ஆஹ் எனக்கு வந்து ஈகோ இருக்குப்பா, அதனால நான் தண்டனைங்கிற ஆஸ்பெக்டுக்குள்ளே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி டோட்டலாகவும் உங்களால் ஒதுங்க முடியாது. மேக்சிமம் நான் சொன்ன மாதிரி அவாய்ட் ஆயிட்டும் தான். பட் ஒரு சில கேசஸ்ல நீங்க போய் தான் ஆகணும்னா, ஒரு பத்து பேர் உங்களை நம்பி வந்திருக்காங்க, உங்கள் அவங்கெல்லாம் உங்களால சஃபர் ஆயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறப்ப கூட நான் வந்து ஸ்டெப் எடுக்க மாட்டேன்னு சொல்லாம முழுமையாக அன்போடு நீங்கள் செயல்பட செயல்பட வேண்டும் என்பதையும் என்னுடைய ஒரு பதிலாக வைத்திருக்கின்றேன். புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன்.